ஹாய், இந்த வீடியோவில் வந்து நம்ம த்ரெட் ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து bead work தான் பண்ண போகிறோம். சுகர் பீடு இது வந்து நான் Brisso brand, A star brand, Brisso brand ரெண்டு இருக்குது. நான் இதில் ஏ ஸ்டார் வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ, இல்லை நீங்கள் கம்மியாக பத்து கிராம் பத்து கிராமில் பாக்கெட்டில் விற்பாங்க, அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. நீங்கள் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண பின்னாடி பெரிய பாக்கெட்டாக வாங்கிக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இது மாதிரி பாக்ஸ்லலாம் கவர் பண்ணி வைக்க முடியாது. இப்போ பிகினர் பிகினர்ஸாக இருக்கவங்க அதுக்காக ரொம்ப கைப்பட்டுச்சுன்னா கலர் போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் நான் கம்மி கம்மியாகவே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது ஏ ஸ்டார் பிராண்டு, இதுவே நல்ல குவாலிட்டியாக நல்ல பீட்ஸாக இருக்கும். அதனால தான் நான் இதை எடுத்திருக்கேன். வாங்க இது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். செயின் ஸ்டிச்செல்லாம் நல்லா போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்கு நான் வந்து இதுக்கு நீங்கள் வந்து ஸ்விங் த்ரெட் யூஸ் பண்ணலாம், இல்லைனா நான் நரம்பு யூஸ் பண்ணுறேன். இது ரெண்டில் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்விங் த்ரெட்டை பொறுத்த வரைக்கும் சாரீ கலருக்கு மேட்சிங் ஆகுற மாதிரி கலர் யூஸ் பண்ணலாம். நீங்கள் நரம்புனா நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நரம்பு தான் பெஸ்ட்டு. ஸ்விங் த்ரெட்டு வந்து கொஞ்ச நாள் ஆக ஆக கட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால நான் ஸ்விங் த்ரெட்டுக்கு பதிலாக நான் ஆரி நரம்பு தான் எடுத்திருக்கேன். வாங்க இதில் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக சும்மா ஒரு ஒரு கோடு இந்த மாதிரி ஒரு கோடு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு நீங்கள் போடுங்க. இப்போ நான் இந்த மாதிரி பீட்ஸை லோட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய நிறைய அளவில் எடுக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதே இது நீங்கள் கம்மியாக தானே வாங்கியிருப்பீங்க, பத்து கிராம் அளவில் வாங்கியிருக்கீங்கன்னா பீட்ஸை வச்சுட்டு அதில் ஒன்று ஒன்றா லோட் பண்ணிக்கலாம் இது மாதிரி. இப்போது நாட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த நரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாட் போடுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுற நாட் மட்டும் தான் கஷ்டமாக இருக்கும். நம்ம என் நாட் போடுறது வந்து ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இப்போது நான் ரொம்ப வெளியே எடுத்துட்டோம். இப்போது இதில் ரெண்டு பீடை லோட் பண்ணிக்கிறேன். நரம்புக்குள்ளே விட்டுட்டு விட்டுட்டு பீடை ஒட்டி ஒரு ஸ்டிச்சு லூப் எடுக்க முடியாது, அதுதான் ஸ்டிச்சுன்னு சொல்கிறேன். இப்போது அடுத்த ரெண்டு பீடை விட்டுட்டு பக்கத்தில் நெருக்கமாகவே ஒரு லூப், அடுத்த ரெண்டு பீடை விட்டுட்டு நெருக்கமாக ஒரு லூப், அடுத்த ரெண்டு பீடு நெருக்கமாக லூப் எடுக்கிறோம். நீங்கள் லூஸாக எடுத்திங்கன்னா என்ன ஆகும்னா, இப்போ நம்ம போகிறதேவும் ப்ளவுஸை வந்து ஃப்ரேம்லேருந்து கலட்டும் போது ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி ஒரு சில டைமில் ஆகும். இதில் நீங்கள் இருக்கும்போதே ரொம்ப லூஸாக போட்டிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப இதாகும். இப்போது நம்ம எப்பயும் போல் இதுலேயும் எண்ணாட் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா எப்பயும் போல் நாட் போட்டு எடுத்துகிட்டு ஒரு பீடு விட்டுட்டு அந்த பீடு பக்கத்தில் ஒரு குத்து, அடுத்த பீடை போட்டுட்டு அந்த பீடு பக்கத்தில் ஒரு குத்து, அடுத்த பீடை போட்டுட்டு அந்த பீட் பக்கத்துலேயே ஒரு குத்து, இப்படி போடலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது எடுத்துட்டு
இரநூத்தி பத்து ரூபாயெல்லாம் என்கிட்ட இல்லை.
இங்கே ஒரு வெறும் தான் நம்ம செயின் ஸ்டிச் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி செயின் சும்மா ஃப்ரீயாக. அதுக்கப்புறம் ஒரு பீடு வச்சு ஒரு ஸ்டிச்சு, ஒரு எம்டி செயின், இப்போ ஒரு பீடு வச்சு ஒரு ஸ்டிச்சு, ஒரு எம்டி செயின், ஒரு பீடு வச்சு ஒரு ஸ்டிச்சு, ஒரு எம்டி செயின், இதுக்கப்புறம் ஒரு பீடு வச்சு ஒரு ஸ்டிச்சு. அவ்வளோதான். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு இப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரெண்டு தான் வைக்கணும். ரெண்டுக்கு மேலே வச்சோம்னா ரொம்பவே லூஸ் ஆயிரும். சுகர் பீட்னா எப்போவுமே ரெண்டு தான் வைக்கணும். இதுக்கப்புறம் நம்ம ஆன்டிக் பீடு எப்படி ஸ்டிச் பண்ணுறோம்னு நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.